வணக்கம் அக்கா. நம்ம நாகபுரத்தில் இருக்கக்கூடிய மருதாணி செடியில் மருதாணி பறிச்சுட்டு வந்திருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு கைக்கு மருதாணி வைக்கணும் அப்படின்னு. அதோடு சேர்ந்து மருதாணியினுடைய மகத்துவங்கள், மருதாணியினுடைய வரம் பெற்ற கதைகள், மருதாணி வைக்கிறதுனால என்னெல்லாம் பலன்கள் இருக்குது, என்னெல்லாம் மருத்துவ குணங்கள் இருக்குது, ஆன்மீக ரீதியாக எந்த வகையிலெல்லாம் இந்த மருதாணி வந்து நமக்கு பயன்படுது அப்படின்னு சிறிது விளக்கத்தோடு உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த மருதாணியை பொறுத்த வரைக்கும் சொல்கிறதுக்குன்னு வார்த்தை இல்லாத அளவுக்கு மகிமை பெற்ற ஒரு தேவலோக ஒரு மூலிகை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இதில் மருத்துவ குணங்களும் இருக்குது. முழுக்க முழுக்க மக்களுக்காக இறைவனால் பல வரங்கள் பெறப்பெற்ற ஒரு அற்புத மூலிகை தான் இந்த மருதாணி செடி. இந்த மருதாணி செடி யம தர்மராஜா, சுக்கிர பகவான், சீதை இப்படி தெய்வங்களினுடைய வரங்களை பல பெற்று ஒரு இயற்கையாக ஒரு பச்சையாக இருக்கக்கூடிய ஒரு இலை தன்னுடைய சுபாவத்திலிருந்து எதுவுமே வைக்காமல் நீங்கள் அரைச்சா கூட அது எப்படி இருக்கும்னு தெரியுமா? சிகப்பாயிரும். இதுக்கு புராண கதைகள் நிறைய இருக்குது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்தளவுக்கு மருத்துவ குணம் அதிகம் இருக்குது. இந்த மருதாணி பூவு, இந்த பூவை தலைக்கு வச்சு படுத்தா தலையில் சம்மந்தமான பொடுகு, ஈறு, பேனு வருது இல்லையா, அதெல்லாம் எதுவுமே வராது. ரொம்ப ரொம்ப அற்புதமாக எந்த கெட்ட கனவுகளும் வராமல் நம்மளை வந்து காத்து கொடுக்கும். அதே போல் முக்கியமாக சனி பகவான் கிட்ட அது பெற்றிருக்கக்கூடிய அருள் எப்படின்னா, இந்த மருதாணி வச்சிருக்கக்கூடிய 6 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு சனி பகவான் நம்ம பக்கத்துலேயே வரமாட்டார். அதே போல் அதே 6 நாட்களும் யம தர்மராஜா கண்டிப்பாக நம்ம பக்கத்துலேயே வரமாட்டார். அந்த மாதிரி வரம் பெற்றது தான் இந்த மருதாணி உடைய மிகப்பெரிய ஒரு அம்சம். அவ்வளோ ஒரு சக்தி நிறைந்தது இந்த மருதாணி. பெண்களை எல்லாம் இப்போ வைக்காம எவ்வளவோ கெமிக்கல் கலந்த henna அப்படின்னு சொல்லி கடையில் விற்கக்கூடியதை வாங்கி வைக்கிறீங்க. அதெல்லாம் வைக்கவே கூடாது. இயற்கையாக மருதாணி தான் நம்ம கையில் அரைச்சி அடிக்கடி வச்சுக்கணும். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகள் சரியாகும். குழந்தைகளுக்கான அந்த வயிற்று வலி, சூடு, முக்கியமாக ஆண்களுக்கு இருக்கக்கூடிய சூடு, இது பெண்களுக்கு மட்டும்தானா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. ஆண்களுக்கு முக்கியமாக அவங்களுடைய ரொம்ப ஹீட்டான வேலை பார்க்குறவங்க அடிக்கடி இந்த மருதாணி வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல் இந்த மருதாணி இலைகளை மகாலட்சுமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது ரொம்ப பெரிய பலன்களை மகாலட்சுமி நமக்கு அருளுவாங்க. அதே போல் அந்த கணவர் இல்லாத பிள்ளைங்கள்லாம் கேட்குறாங்க, அம்மா நாங்கள் மருதாணி வச்சுக்கலாமாம்மா, ஆசையாக இருக்குது, வச்சா 4 பேர் நல்லா சொல்லுவாங்களோ அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இது இறைவனால் நமக்கு மக்களுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம். எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். இதில் யார் சொல்கிறதையும் யாரும் கேட்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த மருதாணி வச்ச 6 நாளைக்கு சனி பகவான் நம்மளை பிடிக்க மாட்டார், யம தர்மராஜா பக்கத்தில் கூட வரமாட்டார்.
அதே போல் எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் இந்த மருதாணி அடிக்கடி வைக்கிறவங்க வீட்டில் கிட்ட கூட அண்டாது. அதாவது செய்வன, பில்லி, சூனியம், ஏவெல்லாம் வைக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் கிட்ட கூட வராது, ஓடி போயிடும். அந்த அளவுக்கு மங்களம் தரக்கூடியது, ஆனந்தம் தரக்கூடியது. நம்மளுடைய பாரம்பரியமாக செய்யக்கூடிய இந்த மருதாணி வைக்கக்கூடிய ஒரு பாரம்பரியத்தை யாரும் மறக்காமல் எல்லாரும் வைங்க. எல்லாரும் மகாலட்சுமியினுடைய அருளை பெறுங்க. அதே போல் இந்த திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து எல்லா பெண்களுமே வச்சுக்குவாங்க. அதுக்கு பிறகு அதை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. மருதாணி வைக்கிறது, கை நிறைய வளையல் போடுறது, இதெல்லாம் வந்து மகாலட்சுமியினுடைய அம்சம். ஏன் திருமணத்துக்கு முத நாள் எல்லாம் மருதாணி வச்சுக்கிறாங்க? மகாலட்சுமியினுடைய அருளை பெற்று போகிற வீட்டுக்கு நிறைய செல்வ வளங்களை அந்த பெண் கொடுக்கணும், அந்த பெண் போன நேரம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரியான மங்களகரமான விஷயங்கள்லாம் பண்ணுறது. அதையெல்லாம் பாரம்பரியமாக பண்ணுற விஷயங்களை நிப்பாட்டாமல் எல்லாரும் பண்ணுங்க. கடையில் கிடைக்கிறத வாங்கி வைக்காதீங்க, அதுக்கு அருள் கிடையாது. ஏதோ சிவப்பு அவ்வளோதானே அப்படி இல்லை. இந்த மருதாணி அரைச்சி நம்ம வச்சா மட்டும்தான் அதனுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதே போல் அந்த இலைகளை பறித்து சாம்பிராணி போடுறதுல நம்ம பயன்படுத்தலாம். அதை விட ஒரு அற்புதமான பலன், ஒரு 10 இலைகளை அன்றாடம் வாய் கொப்பளிக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணியில் ஊற போட்டு அந்த தண்ணியில் வாய் கொப்பளிக்கும் போது கிருமிகள், அந்த தொண்டைக்குழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கிருமினால் வருது இல்லையா, அதெல்லாம் எதுவுமே வராது, காற்று கொடுக்கும். அதே போல் கை நெகங்களில் வரக்கூடிய அந்த நெகை சுற்றி, நெகத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு, கை விரலில் மூலமாக பரவக்கூடிய எந்த நோய்களையுமே வரவே விடாது. உடம்பை வந்து எந்த நேரமும் குளிர்ச்சியாகவும் கெட்ட கிரக நிலைகளை அண்ட விடாமலும் ரொம்ப ரொம்ப பத்திரமா பார்த்துக்கக்கூடியதில் ஒரு ஒரு தலை சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னு சொன்னால் மருதாணியும் தான். அப்படிப்பட்ட மருதாணியை எல்லாரும் அடிக்கடி பயன்படுத்துங்க, குழந்தைகளுக்கு பயன்படுத்துங்க. ஆண்கள், பெண்கள், கல்யாணம் ஆனவங்க, ஆகாதவங்க, கணவர் இருக்கிறவங்க, இல்லாதவங்கன்னு இல்லாமல் எல்லாருமே பயன்படுத்துங்க. முதியோர்கள் எல்லாருமே பயன்படுத்துங்க. இந்த நன்மை உங்கள் எல்லாருக்கும் எப்பவும் வந்து சேரணும் என்ற அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம். இன்றைக்கி நான் வந்து மருதாணி வச்சேன். ஒரே ஒரு மணி நேரம் தான் எனக்கு டைம் இருந்தது. இந்த ஒரு மணி நேரத்துலேயும் எவ்வளோ அழகாக பிடிச்சிருக்கு பாருங்களேன். நான் வந்து எடுத்துட்டு ஒரு மணி நேரத்தில் எடுத்துட்டு நான் தேங்காய் எண்ணெய் வந்து வச்சுக்கிறேன். ஏன்னா அதோட பலன் வந்து அப்போ தான் முழுமையாக போய் சேரும். உடனே கை கழுவக்கூடாது. எனக்கு பூஜை வேலை இருக்கிறதுனால நான் வந்து தேங்காய் எண்ணெய் தடவிட்டு ஒரு மணி நேரத்தில் எடுத்துட்டேன். நீங்கள் நைட்டு ஃபுல்லாக வைக்கிறப்போ இன்னும் அதிகமாக பிடிக்கும். இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் இதே முறையை பயன்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்லது போய் 4 பேருக்கு சேரும் அப்படிங்கிற பலனை நீங்கள் எல்லாரும் பெறணும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எல்லாரும் அம்மாவை ஃபாலோ பண்ணுங்கள். சரியா? இன்றைக்கி வந்து இந்த ஒரு பதிவை ரொம்ப மன திருப்தியோடு உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.